இதை வந்து ஒரு படமாக எடுக்க அந்த காலத்தில் எம்ஜிஆர் செய்த முயற்சி வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போது போல முழுமையாக இஸ்லாமியர்களை அடிப்படையாக கொண்ட கதையாக இப்பெல்லாம் வர்றது கிடையாது. அப்படி வந்ததுன்னா எப்படி வருது? காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி படங்கள் தான் வருதே தவிர இஸ்லாமியர்களின் வாழ்க்கை முறைகளை காட்டக்கூடிய படமாக இப்பெல்லாம் படம் வர்றதில்லை. அந்த காலத்தில் பாவ மன்னிப்புலாம் ஒரு படம் வந்துச்சு. அதில் சிவாஜி வந்து ஒரு முழு இஸ்லாமியராகவே நடிச்சிருப்பாரு. அப்படிலாம் படங்கள் இப்போ வர்றதில்லை. வந்தாலும் ஹீரோவோட சப்போர்ட் பண்ணுற கேரக்டராக காட்டுறதோட நிப்பாட்டிக்கிறாங்க. சமீப காலத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு இஸ்லாமியரை ஹீரோவா போட்டு நடித்த, அதாவது ஒரு இஸ்லாமிய கேரக்டரை வந்து ஹீரோவா போட்டு எடுத்த படம் மாநாடு ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு. Maybe my memory could be wrong. அப்படி தப்பாக இருந்ததுன்னா வேறு படங்கள் உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறந்துருக்கலாம். இந்த படத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, அதாவது கதையும் சொல்லிடும், தெரியாதவர்கள் கதையும் தெரிஞ்சுக்கிட்டுமே. ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்க. அண்ணன் வந்து இப்போ தம்பியை ஏமாற்றி துரத்தி விட்டுட்டு எல்லா சொத்தையும் அவனே அபகரித்து கொள்வான்.